வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பன்னீர்செல்வத்திற்கு கடைசி வாய்ப்பு, மிக முக்கியமான ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். பன்னீர்செல்வத்திற்கு கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறீங்களே, காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பெற வேண்டிய ஒரு சில சூழல்கள் நன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்பட்டதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே நிச்சயமாக பன்னீர்செல்வத்திற்கு ஒரு கடைசி வாய்ப்பாக நிச்சயமாக கிடைக்க பெறுவதற்கு வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது. ஒரு ஆப்ஷன் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஆதரவை கொடுப்பதா அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவை வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பதா அப்படின்றது நிறைய வந்து இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வத்திற்கு ஒரு கடைசி வாய்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அதிரடியான உத்தரவுகள் என்பது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறப்பிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக வந்து இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான பற்பல மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே முடித்து விடலாமா? அது மட்டும் அல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு கிடைக்க பெற்றிருக்கிறது. மீண்டும் தொடக்கலாமா அப்படின்ற மாதிரியும் வந்து தகவல்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்திற்கு ஒரு கடைசி வாய்ப்பு என்பது கொடுக்கப்படுமா அப்படின்றத பார்க்கத்தான் வேண்டும் நண்பர்களே. என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து நிறைய விதமான விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. பன்னீர்செல்வத்திற்கு ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களா அப்படின்னா இன்னும் இருக்கிறது. அரசியலில் பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாகத்தான் நானும் நினைக்கிறேன். ஸோ பன்னீர்செல்வம் அரசியலில் வளர வேண்டும், அரசியலில் வளர வேண்டிய ஒரு நபராக வந்து பார்க்கப்படுகிறார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பன்னீர்செல்வத்திற்கு ஒரு கடைசி வாய்ப்பாக நிச்சயமாக அதிரடியான உத்தரவுகள் என்பது ஏதேனும் பிறப்பிக்கப்படுமா என்பதையெல்லாம் நாமும் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேண்டும் நண்பர்களே. ஸோ இது போல் அடுத்தடுத்த காணொளிகள் இருக்கிறது. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம்.